S I sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
Hi friends, so இன்னைக்கு நம்ம இந்த குட்டீஸ் கூட மீண்டும் ஒரு கேம் விளையாட போறோம். ஸோ இந்த கேம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யார் அவுட் ஆகுறாங்களோ அவங்க வந்து டான்ஸ் ஆடணும். அதே மாதிரி யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு கேட்பரி சாக்லேட். ஸோ நம்ம கேமுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. யோ யோ இது
Ha ha. Sorry. Yeah. The
A B A B
அவடே கண்டிச்சு கொச்சிச்சி அவசயா
A B A A <laughs> Afraz out.
இதாவே
தூபி ஃபவுல் அவுட். Ah, so first out ஆனது அஃப்ராஸ். ஆ ஏ பி ए जंप करना इब्जा. बी नहीं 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 उधर गए तो आउट है, उधर गए तो आउट रख दे की तब आउट है. अरसान आउट है, வெளியில வாங்க. A B A B A <laughs> தாயில் அவுட்டு. அலெக்ஸ குத்தர உன்னை அச்சிக்கப்பட்டா சாயில். A B B A A B B out.
Come forward, come forward. A B A B A. Super.
லேட்டா
A B A B A B B. <laughs> Out. A B A
A phone A phone கூத்தனி.
B A B A B A B A B A B A A A. <laughs> Out. A B A B A B A B B. <laughs> Out. Ah,
Oh my gosh.
வாணாங்கி.
இந்த ரெண்டு பேருமே சிஸ்டர்ஸ். இந்த சிஸ்டர்ல யார் வின் போற பண்- பண்ண போறான்னு தெரியல. அர்ஃபாவா இப்ஜாத்து நிஷாவா? A B A B A B A A B A B A B A B. <laughs> Ibza out. Even the winner is Arfatun Nisa. ஏ எல்லாம் கை தட்டுங்க. ஏ. இப்போ ஃபர்ஸ்ட் தோத்தவர் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் தோத்தவர் வந்து அவுட் ஆனவர் வந்து டான்ஸ் ஆட போறாரு. வாங்க. ஏ டான்ஸ் காரர.
S I sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.